நமக்கு ஒரு ரீகன்சிலியேஷன், ஒப்புரவாகுதல், தேவனோடு கூட ஒரு இணைப்பு இந்த ரத்தத்தின் மூலமாக உண்டாயிருக்கிறது. மனசாட்சி இந்த ரத்தத்தின் மூலமாக சுத்திகரிக்கப்படுகிறது. தேவனுடைய ஸ்தலத்திலே தங்கி இருக்கிற திறன், தங்கி இருக்கிற எபிலிட்டி இந்த ரத்தத்தினாலே நமக்கு உண்டாகிறது. பரலோக சந்தோஷமே இந்த ரத்தத்தினாலே தான் நமக்கு கிடைக்கிறது. இந்த ரத்தத்தினாலதான் பாதுகாப்பு உண்டாகிறது. இந்த ரத்தத்திலே விடுதலை இருக்கிறது. ஏராளமா சொல்லிக்கொண்டே போகலாம் பாருங்க. அவ்வளவு எழுதியிருக்கிறார். எபிரேயர் எழுதுகிறார். பவுல் முழுவதும் தன்னுடைய லெட்டர்ஸ்ல எழுதிக்கிட்டு வர்றார். பிறகு பேதுரு சொல்றார், நாம் எப்படி மீட்கப்பட்டோம் அப்படின்னு பேதுரு சொல்றார். நாம் ஏதோ பொண்ணு வெள்ளியினால மீட்கப்படலை, விலையேற பெற்ற மாசற்ற ஆட்டுக்குட்டியான ரத்தத்தினால மீட்கப்பட்டிருக்கிறோம். இந்த ரத்தத்தை பத்தி சொல்லும் போது ஒருவர் இப்படி சொல்றாரு, இதை சாதாரண ரத்தம்னு சொல்லக்கூடாது, சும்மா வெறும் ரத்தம் அப்படி சொல்லி விட்டுறக்கூடாதான். விலையேற பெற்ற ரத்தம் சொல்லணுமா ஒவ்வொரு முறையும். ஏன்னா இந்த ரத்தம் எவ்வளவு விலையேற பெற்றது, அது பண அளவுல மெட்டீரியல் லெவல்ல பேச முடியுமா? இது ஏதோ தங்கம் வெள்ளியை விட விலை உயர்ந்தது, அதனால இது விலையேற பெற்றது கிடையாது. இந்த ரத்தம் செய்ததை வேறு எந்த ரத்தமும் செய்ய முடியாது. ஆகவே இது விலையேற பெற்றது. ஆங்கிலத்துல காஸ்ட்லின்னு போடல, ப்ரெஷியஸ்னு போட்டு. இங்க விலையேற பெற்றதுன்னு சொல்லும்போது நம்ம காஸ்ட்லி அப்படின்ற மாதிரி யோசித்தரக்கூடாது. Precious, rare, one of its kind. இதை போல வேற ஒன்று இல்லை. இந்த ரத்தம் செய்யக்கூடியதை, இந்த ரத்தத்தினால உண்டாகக்கூடிய சுத்தம், இந்த ரத்தத்தினால் உண்டாகக்கூடிய மீட்பு, இந்த ரத்தத்தினால் உண்டாகக்கூடிய ஐக்கியம், வேறு எந்த ரத்தத்திற்கும் இந்த ரத்தம் செய்ததை செய்யக்கூடிய வல்லமை இல்லை. ஆகவே இந்த ரத்தம் விசேஷமானது, விலையேற பெற்றது. பிரியமானவர், இந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களுடைய ரத்தத்தையும் சிந்துனா கூட மனுக்குலத்தினுடைய பாவத்தை அந்த ரத்தங்கள் கழுவ முடியாது. ஆனால் இந்த ரத்தம் மனுக்குலத்தினுடைய பாவத்தை நீக்கி இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவேதான் இந்த ரத்தம் விலையேற பெற்றது. இந்த ரத்தம் விசேஷமானது. நாம் பொன் வெள்ளியினால் மீட்கப்படாமல் இந்த ரத்தத்தினாலே மீட்கப்பட்டிருக்கிறோம். யோவான் சொல்லுகிறார், இந்த ரத்தத்தினாலே நமக்கு சுத்திகரிப்பு உண்டாகிறது. நாம் இந்த நம்முடைய பாவங்களை அறிக்கையிடுவோமானால் நம்முடைய சகல அநியாயத்தை நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். அவருடைய உண்மை மாறி போகாததா இருக்கிறது. இந்த இரத்தத்தினுடைய வல்லமை அதுதான். நாம் தேவனை விட்டு தூர போக வேண்டியதில்லை, தேவனை விட்டு ஓடி போக வேண்டியதில்லை. அவருடைய இரத்தம் நம்முடைய பாவங்களை, நம்முடைய அநியாயங்களை சுத்திகரித்து நம்மை மீண்டும் புது மனிதர்களாக்க வல்லமையுடையதா இருக்கிறது. அதான் இந்த ரத்தத்தினுடைய மேன்மை. அருமையானவர்களே, இந்த ரத்தம் தேவனோடு கூட நம்மளை ஒப்புரவாக்குகிறது. ஆகவே இது விசேஷமாக இருக்கிறது. அது மாத்திரம் இல்ல, இந்த ரத்தம் ரெண்டு காரியங்களை செய்யுது. ஒண்ணு, தேவனுக்கு முன்பாக என்னை நிறுத்துகிற தகுதி எனக்கு கொடுக்கிறது. தேவனுக்கு முன்பாக நின்று நான் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற அந்த தைரியத்தை எனக்கு இந்த ரத்தம் தருகிறது. அதே சமயத்துல பிசாசை எதிர்த்து நிற்கிற தைரியத்தையும் இந்த ரத்தம் எனக்கு தருகிறது. முதலாவதாக தேவனுடைய சமூகத்தில் நிற்கிற பாக்கியத்தை எனக்கு தருகிறது. அந்த எபிலிட்டி எனக்கு தருது, ability to stand in the presence of God. இரண்டாவதாக அந்த ரத்தம் எனக்கு பிசாசை எதிர்க்கிற வல்லமையை தருகிறது. இந்த தேவனும் மனிதனும் சந்திக்க இந்த ரத்தம் தேவைப்படுகிறது. அதை முதலாவது நான் உங்களுக்கு விளக்குறேன். ஆதி ஆகமத்தில் நம்ம அதை பார்க்கிறோம். மனுஷன் பாவம் செஞ்சிடறான், தேவன் அவனை சந்திக்க வருகிறார். மனிதனுக்கு இப்ப தேவனை சந்திக்கிற திறனை இழந்து போயிடுறான். அந்த எபிலிட்டி அவனுக்கு இல்லாம போயிடுச்சு. இதுக்கு முன்னால தேவனை சந்திக்கிற, தேவனோடு நடக்கிற, தேவனோடு உலாவுகிற, தேவனோடு உட்காருகிற, தேவனோடு பேசுகிற, தேவனை போலவே நடந்து கொள்ளுகிற ஒரு ஸ்தானத்திலே அவன் இருந்தான். இப்ப அந்த பொசிஷன் அவன் இழந்துட்டான். இழந்தது மாத்திரம் இல்ல, இழந்துட்டோம் அப்படின்னு அவனுக்கு தெரியுது. தேவன் தன்னை ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்கிற உணர்வு அவனுக்குள்ளே வந்து விடுகிறது. இதுதான் குற்ற மனசாட்சின்னு சொல்றோம். இந்த குற்ற மனசாட்சி இருக்கும்போது தேவன் நம்மளை ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்கிற அந்த காண்டமினேஷன், ஆக்கினை தீர்ப்புக்கு ஏதுவான உணர்வு நம்மை நிரப்பி விடுகிறது. அங்கதான் நம்முடைய மனசாட்சி சுத்தமாக வேண்டியிருக்குது. மனசாட்சி சுத்தம் இல்லைன்னா தேவன்கிட்ட வர முடியாது நம்மளால. ஆனா மனசாட்சி சுத்தம் பண்றதுக்கு மனுஷன் என்ன செஞ்ச முடியல. அதை அமைதிப்படுத்த தான் முடியுதே தவிர அதை நிரந்தரமா நீக்க முடியல. இவன் இலைகள்லாம் எடுத்து கட்டி கொள்ளுகிறான். மனிதர்கள் இப்படி தற்காலிக ஏற்பாடு நிறைய செய்யறாங்க தேவனை சந்திக்கிறதுக்கு. அவங்களுக்கு தோன்றினபடியெல்லாம் கடவுளை சந்திக்கிறதுக்கு வழிகளை நியமித்துக் கொள்ளுகிறாங்க. மனுஷனுக்கு பாருங்க, கடவுளை சந்திக்கணும்னு ரொம்ப ஆசை, கடவுளை அடையணும்னு ரொம்ப ஆசை. அதனால அவர்கள் செய்கிற வேலைகள் அதிகம். யாராவது ஒரு பெரிய மனிதர்கள், ஒரு நல்லவர்கள், ஒரு நல்லவர்களை போல தோற்றமளிக்கிறவர்கள், நல்ல உபதேசம் பண்ணுகிறவர்கள், இவங்க இப்படி செஞ்சா கடவுளை பார்க்கலாம், இப்படி செஞ்சா கடவுளுக்கு பிரியம்னு சொல்லிட்டா போதும், அதை ஜனங்க செய்யறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. எப்பேற்பட்ட விஷயங்களை அவங்க செய்யறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. தங்களை வருத்தி கொள்ள ஆயத்தமா இருக்கிறாங்க, சாப்பிடாம இருக்க ஆயத்தமா இருக்கிறாங்க.
தங்களுடைய உறுப்புகள்ல சில பகுதி இழக்க கூட அவங்க ஆயத்தமா இருக்கிறாங்க. சில பேர் சொந்த பிள்ளைகளை பலியிட ஆயத்தமா இருக்கிறாங்க. என்னென்னமோ நடக்குது தேசங்கள்ல, நம்ம பேப்பர்ல வாசிக்கிறோம். ஆனா இதை புரிந்து கொள்ள வேண்டும் நாம். இதெல்லாம் மனிதனுடைய ஏற்பாடு. தேவன் என்ன ஏற்பாடு பண்ணாரு? ரத்தத்தை சிந்துகிற ஏற்பாடை பண்ணார். மனிதனும் தேவனும் சந்திக்க வேண்டுமானால் ரத்தத்தை சிந்த வேண்டும். ஏன்? பாவத்தின் சம்பளம் மரணம். பாவம் ஒரு மனுஷன் செஞ்சா அவன் கண்டிப்பா சாகணும். இப்போ ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு பாவம் செஞ்சவனே மரிச்சிட்டான்னு சொல்லி சொன்னா மனுக்குலமே இல்லை, இருக்காது. அப்போ ஒரு தற்காலிக ஏற்பாடு, அந்த மனிதனுக்கு பதிலாக ஒரு மிருகம் சாக வேண்டும். ரத்தம் வந்துருச்சுன்னு சொல்லி சொன்னா அங்க உயிர் போயிருச்சுன்னு அர்த்தம். அப்ப அந்த பாவத்துக்கு பதிலாக ஒரு உயிர் போய்விட்டது. ஆகவே இப்ப அவன் கொஞ்ச நேரம் தேவ சமூகத்துல வந்து நிக்கலாம் அந்த ரத்தத்தை சிந்தின பிறகு. அதனாலதான் காயின் வரும்பொழுது அவனுடைய காணிக்கை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்னா அதுல ரத்தம் இல்லை, அதுல ஜீவன் இல்லை. ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை அப்படின்னு பைபிள் சொல்லியிருக்கு. ஆதாமும் தேவனை சந்திக்கும் போது தேவனே அந்த ஏற்பாடை செய்தார். பிறகு நோவா பலி செலுத்தினான். ஆபிரகாம் வர்றான். ஆபிரகாம் ஈசாக்கை பலியிடும்படியாக வருகிறான். ஆனால் ஈசாக்குக்கு பதிலாக ஒரு ஆட்டுக்குட்டி பலியிடப்படுகிறது. இப்படிதான் வேதம் முழுவதும் அந்த பிளட் லைன், அந்த ரத்தத்தை குறித்ததான விஷயம் ஆதியாகமத்தின் முதல் பக்கத்திலிருந்து கடைசி பக்கம் வரைக்கும் இந்த ஆட்டுக்குட்டியானோட ரத்தத்தை குறித்து நாம் ஒரு கோர்வையாக பார்க்க முடியும். முதல் முதல்ல ஒரு மனுஷனுக்காக ஒரு ஆடு அடிக்கப்பட்டது. ஆதாம் என்கிற ஒரு மனுஷனுக்காக ஒரு ஆடு அடிக்கப்பட்டது. பிறகு இஸ்ரவேல் குடும்பத்திற்காக ஒரு குடும்பத்திற்கு ஒரு ஆடு தெரிந்து கொள்ளப்பட்டது. பாஸ்கா பண்டிகையில ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஆடு. பிறகு இஸ்ரவேல் தேசத்துக்காக லேவியராகமம் 16வது அதிகாரத்துல பாவ நிவாரண பலியாக முழு தேசத்துக்கும் ஒரு ஆடு தெரிந்து கொள்ளப்பட்டது. ஒரு மனுஷனுக்கு ஒரு ஆடு, பிறகு ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஆடு, பிறகு ஒரு தேசத்துக்கே ஒரு ஆடு. பிறகு யோவான் ஸ்நானகன் ஒருவரை கை நீட்டி சொன்னான், இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற ஆட்டுக்குட்டி, அவர்தான் அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்து. இப்படிதான் வேதாகமம் விரிவடைகிறது. நமக்கு முன்பாக ஒரு மலர் மலர்வது போல இந்த கதை நமக்கு முன்பாக, காட் ஸ்டோரி நமக்கு முன்பாக விரிந்து காட்டப்படுகிறது. இதை நாம் கவனிக்க வேண்டும். இந்த இரத்தத்தினால நமக்கு உண்டாயிருக்கிற நன்மைகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம் அதை பார்க்க போகிறோம். தேவனுக்கும் மனிதனுக்கும் நடைபெறுகிற சந்திப்புகள் எப்படி இருக்கிறது, எப்படி நடைபெற்றால் இது நன்றாக இருக்கும் என்று தேவன் வடிவமைத்தார். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்கிற பாடங்களை நம்முடைய வாயிலை வைத்து நாம் அறிக்கை செய்யும் பொழுது நமக்கு பிசாசின் மேலே ஜெயம் உண்டாகிறது.
நாம் ஜெபிக்கலாம். அன்பு தகப்பனே, நீர் எங்களுக்கு தந்திருக்கிற ஆச்சரியமான வெளிப்பாடுகளுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய ரத்தத்தினால் எங்களுக்கு உண்டாயிருக்கிற நன்மைகளுக்காக நன்றி. இந்த ரத்தத்தை குறித்து வேத வசனம் என்ன சொல்லுகிறதோ அதை எங்களுடைய சாட்சியாக மாற்றும் போது நாங்கள் பிசாசை ஜெயிக்க முடியும் என்று வெளிப்படுத்தல் 12:11 நாங்கள் வாசித்தோமே, அதை எங்களுடைய வாழ்க்கையை அப்பியாசிக்க விரும்புகிறோம். ஒவ்வொரு நாளும் இந்த வசனங்களை கேட்டு அதன்படி பிசாசை ஜெயிக்க இதை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் பிதாவே.